மண்ணை வந்து அவங்க கடவுள் மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம ஒரு சோதனை முயற்சியாக தான் விதைகளை விதைச்சு பார்க்குறோம். இப்போ நம்ம இங்கே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இல்லை, விவசாயம் பண்ணி இதை எடுத்து சாப்பிட்றதுக்காக பண்ணலை. இங்கே இதுலேருந்து எடுத்து நம்ம சாப்பிட்டு நம்ம வயிறு நிறச்சிக்கிறதுக்காக பண்ணுறோம் இல்லை. நம்ம எப்படின்னு செஞ்சு பார்க்குறோம். ஒரு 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 விதையை போட்டு அது அது முளைச்சி வளர்ந்து பூத்து காய்ச்சி அறுவடை பண்ணுற வரைக்கும் அதுக்கிட்டேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த வேலையை நம்ம செய்யணும். இந்த விதைகளுக்கும் மண்ணுங்கிறது அதுக்கு ஒரு மெத்தை மாதிரி படுக்கை பெட்டு தயாரிக்க போகிறோம்.
மெத்தை
சரியா? எப்படின்னு பாருங்க.
நெகிழி.
இது மாதிரியான நெகிழிகள் வந்து மண்ணுக்கு நஞ்சு கெடுதல். சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம இந்த கடலை மிட்டாயை சாப்பிட்டு சாப்பிட்டு கடலத்தில் போடுறது பாருங்க, அதெல்லாம் மண்ணை கெடுத்துரும். இந்த மேட்டை கொஞ்சம் என்ன பண்ணணும், படுக்கை மாதிரி மாற்றணும். சரிங்க. கிராமப்புறங்கள் எல்லாம் மண்ணை வந்து அவங்க கடவுள் மாதிரி வச்சுருப்பாங்க. எப்படி? யார்?
உழவர்கள்.
உழவர்கள். உழவர்கள் மண்ணை கடவுள் மாதிரி மதிப்பாங்க. அதனால தான் என்ன பண்ண மாட்டாங்கன்னா பாத்திக்குள்ளே செருப்பு கூட போட்டு போக மாட்டாங்க. நான் எப்படி வெறுக்காலில் செஞ்சிட்டு இருக்கேன்.